وَقُلْ رَبِّ زِدْنِي عِلْمًا. அல்லாஹு தஆலா எங்கள் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, யா அல்லாஹ், எனக்கு நீ இல்மை அதிகமாக்கி தருவாயாக என்று பிரார்த்திக்குமாறு கட்டளையிட்டுள்ளார். அதிகமாக்கி தா என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு எதனையும் அல்லாஹ்விடத்தில் வேண்டவில்லை. வேறு எதனையும், யா அல்லாஹ் எனக்கு செல்வத்தை அதிகரித்து தா என்றோ, எனக்கு குழந்தைகளை அதிகரித்து தா என்றோ, அல்லது செல்வமான சுகமான வாழ்க்கையை அதிகமாக்கி தா என்றோ கேட்கவில்லை. மாறாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக்கி தா என்று கேட்டது இல்மை மாத்திரமே. இதன் மூலம் நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், இல்மானது அதிகம் சம்பாதிக்கப்பட வேண்டிய ஒன்று. பணம் அல்ல, சொத்துகள் அல்ல, செல்வங்கள் அல்ல, இல்ம் அதிகமாக நாம் கற்க வேண்டிய ஒன்று. எனவே இல்முக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். இல்ம், மார்க்க அறிவை படிப்பதற்கு உங்களுடைய நேரங்களை ஒதுக்குங்கள். மார்க்க அறிவை படிப்பதற்கு உங்கள் பணங்களை செலவு செய்யுங்கள். நிச்சயமாக அது மகத்தான வெற்றியை உமக்கு பெற்றுத்தரும்.